அனைவருக்கும் வணக்கம். சனி பகவானின் காரகத்துவங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சனி பகவான் வந்து ஆயுள் காரகன், கர்மகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். நீண்ட ஆயுள் ஒருத்தருக்கு நல்லா இருக்கணும்னா அதுக்கு சனி பகவானின் பலம் ரொம்ப முக்கியம். கர்மகாரகன்றது நம்மளுடைய தொழிலையும் குறிக்கும். நாம் செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி நாம் அனுபவிக்கிற கர்ம வினையும் குறிக்கும். இது ரெண்டையுமே நிர்வகிக்கிறது சனி பகவான் தான். நம்மளுடைய செயல்களுக்கு ஏற்ப நன்மையும் தீமையும் தருவது அவருடைய இயல்பு. அதற்காக தான் அவர் படைக்கப்பட்டிருக்கார். நம்ம உடம்புல பார்த்தா முழங்கால், கால் பாதங்கள், எலும்புக்கூடு, நரம்பு மண்டலம், தசை நார்கள், மூட்டுக்கள், பற்கள், நகங்கள், செரிமான உறுப்புகள், வாயு சம்பந்தமான நோய், அப்புறம் முதுமை தோற்றம், நீண்ட ஆயுள், மெலிந்த உடல்வாகு, மந்தமான நடத்தை, இரத்தம் உறைதல், காது கேளாமை, மந்த புத்தி, சோம்பல், உழைப்பால் வரும் களைப்பு, குளிர்ச்சி, சளி, கபம், கருப்பு நிறம், உடல் வலி, தோல் நோய்கள், ஜீரண சக்தி குறைவு, அடிபடுதல், விபத்துக்கள், வெறுப்பு, கோபம், இதெல்லாம் அவருடைய காரகத்துவங்களில் வருது. உயிர் உறவு காரகத்துவங்களை பார்த்தா முக்கியமாக மூத்த சகோதரன், சகோதரி, அண்ணன், அக்கா, ஊழியர்கள், வேலையாட்கள், தாழ்ந்த அல்லது கீழ்நிலை மக்கள், முதியவர்கள், துறவிகள், ஏழைகள், பிச்சைக்காரர்கள், கூலி வேலை செய்கிறவங்க, வேலைக்காரன், எடுபிடி, நீதிமான், அப்புறம் சோம்பேறித்தனம், நியாயம், நேர்மை, தாமதித்தல், தடை, கஷ்டம், துக்கம், உழைப்பு, முயற்சி, தனிமை விரும்பி, சகிப்புத்தன்மை, பொறுமை, பொது தொண்டு செய்கிறவங்க, அகங்காரம் இல்லாதவங்க, அநியாயத்துக்கு அஞ்சுபவர், சமநிலையாக இருக்கிறவங்க, தவறு செய்கிறவங்க, இது எல்லாமே பார்த்தா இவருடைய காரகத்துவத்தில் தான் வருது. மேலும் இவர் வந்து தொழில்காரகன்னு சொல்லுவோம். என்ன வேலை நம்ம செய்ய போகிறோம், எது நமக்கு செட் ஆகுங்கிறதையும் இவரை வச்சு முடிவு பண்ணலாம். தவிர இரும்பு, எஃகு, எள், கருங்கல், நிலக்கரி, கனிமப் பொருட்கள், எண்ணெய், பெட்ரோலிய பொருட்கள், பழைய உபயோகமற்ற பொருட்கள், சாக்கடை, அசுத்தமான இடங்கள், சுரங்கம், சுரங்க வேலை, பூட்டு, சங்கிலி, நீண்ட தூர பயணம், துக்கம், துயரம், சுடுகாடு, இடுகாடு, பூமிக்கு அடியில் இருக்கும் பொருட்கள், குப்பை கூளங்கள், தரிசு நிலம், ஒழுக்கம், கட்டுப்பாடு, மரணம், இருள், இரவு நேரம், நீதித்துறை, நீதிமன்றம், அரசியல், மக்கள் தலைவர்கள், மெக்கானிக் வேலை, பிளம்பர், கால காலதாமதம், இதெல்லாம் இவருடைய காரகத்துவங்களில் வருகிறது.